பவளப்பாறை நிறைய காணப்படும். இந்த இந்தியன் ட்ரோலர், இந்த இழுவை படகுகள் வந்த பிறகு அதெல்லாம் அப்படி அழிஞ்சு வெறும் பாலைவனமாக கிடக்கு.
அவங்கள ஒரு கிழமைக்கு விட்டாலே போதும். நம்ம இதில் இருக்க மீன் வளம் முழுக்க பாறைகள் அது இது இங்கே உள்ள வலைகள் எல்லாம் அள்ளி கட்டின்னு போயிடும்.
வந்து இழுத்துட்டு போனால் மாதக்கணக்காக பட்டினியாக கிடக்கணும்.
இந்திய மீனவர்களை எமது கடல் எல்லைக்குள்ளே தடை செய்ய வேண்டும். அவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட திட்டங்களை நிறைவேற்றி அவர்கள் இங்கு வரும் பொழுது அவர்கள் நீண்ட காலம் சிறைப்படுத்தி அவர்கள் சொந்த நாட்டுக்கு திரும்பாத வகையிலே அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
நேற்று இரவு ஆறாம் தேதி இரவு ஏழாம் தேதி காலையில் கைது செய்யப்பட்ட படகானது இன்று பின்னால் காண்பிக்கப்படுகிறது. நீங்கள் பார்த்தால் தெரியும்.
சுட்டத்தான் வர மாட்டோம், மற்றபடிக்கு வருவாங்க.
சுட்டதான் வர மாட்டோம்.
நம்ம எல்லைக்கும் வந்து சாகணுமெண்டு இருக்கு அவங்களுக்கு.
இந்திய இழுவை படகுகள் அத்துமீறி இலங்கை கடற்பரப்பினுள் மீன்பிடியில் ஈடுபடுவதால் பாதிக்கப்படும் இலங்கை மீனவர்களின் கவலைகளும் கருத்துக்களும் மன ஆதங்கங்களும் ஆவண காணொலியாக தயாரிக்கப்படுகிறது. யாழ் இந்திய துணை தூதுவரிடமும் இலங்கை கடற்தொழில் அமைச்சரிடமும் கையளிப்பதற்காக நன்றி. ஊடகவியலாளன் ஜெகன் மன்னார்.
அன்பின் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு முக்கியமான காணொலியோடு இணைந்திருக்கின்றோம்.
இந்திய மீனவர்கள் அத்துமீறி இலங்கை கடல் எல்லைக்குள் மீன்பிடியில் ஈடுபடுவதுடன் கடல் வளங்களை அழித்தும் மீனவர்களின் மீன்பிடி உபகரணங்களை களவாடியும் சேதப்படுத்தியும் செல்கிறார்கள்.
வாழ்வாதாரத்தை பாதிக்கிற அளவுக்கு இங்கே இந்திய இழுவை படகு தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இது சம்மந்தமாக நாங்கள் பல இடத்துல முறைப்பாடு செய்து எந்த தீர்வுமே இல்லை. அவங்க எங்கள் எல்லைக்கு வாரத்துக்கான முக்கிய காரணம் சொன்னால், அவங்களோட இழுவை படகுல அவங்க நவீனமயமான எக்கோ சவுண்டர் சொல்லி ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. அது ஊடாக இங்கே எந்த கரையில் இலங்கை இலங்கைக்கு உட்பட்ட ஏரியாக்குள்ளே எங்கே மீன் இருக்கோ அந்த இடத்துக்கு சரியான ஸ்போட்டுக்கு வந்து சேர்றாங்க அவங்க. அதனால தான் எங்களோட வளம் இல்லாமல் போகுது. ஆனால் மீனவருக்கு பாதிக்கப்பட்ட ஆளுக்கு ஒம்பதாயிரம் மானியம் தரேன்னு சொல்கிறாங்க. அந்த மானியம் எப்படி தராங்கன்னு சொன்னால், மானியம் தாரத்துக்கு முன்னுக்கே இங்கே திறந்து விட்றாங்க. ஒம்பதாயிரம் மானியம் தரேன்னு சொல்கிறாங்க. அந்த மானியம் எப்படி தராங்கன்னு சொன்னால், மானியம் தாரத்துக்கு முன்னுக்கே இங்கே திறந்து விட்றாங்க. இங்கே உள்ள மீனை பூரா பிடிச்சிட்டு போண்டு அந்த காசை எடுத்து எங்களுக்கு ஒம்பதாயிரம் தரோம். இதெல்லாம் எடுத்து தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த இன்றைக்கு ரெண்டு மூணு நாளைக்கு அங்கே ஆர்ப்பாட்டனால இன்றைக்கு ஒரு சில பேருக்கு இந்த அதில் பாருங்கள் ரெண்டு மூணு போட் போயிருக்கு. அதனால அவங்களுக்கு ஏதோ இன்றைக்கு ஒரு வாழ் வாழ்வாதாரம் கொஞ்சம் கிடைச்சிருக்க மாதிரி இருக்குது. இதனால தொடர்ந்து அவங்க நீங்கள் கட் பண்ணீங்கன்னு சொன்னால், இந்திய ட்ரோலர் வராமல் இருக்குமான்னு சொன்னால், இங்கே உள்ள ஆட்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஒரு உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். இது உங்கள் அரசாங்கம் தான் முடிவு.
ஏற்கனவே
யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு கொரோனா, பொருளாதார பிரச்சனை, வேலையில்லா திண்டாட்டங்களால் மக்கள் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் கடலை மட்டுமே நம்பி வாழ்க்கை நடத்தும் மன்னார் மற்றும் வடபகுதி மீனவர்களின் வயிற்றில் அடிக்கும் இந்திய மீனவர்கள். இந்திய மீனவர்களின் பெரிய இயந்திர படகுகள் ஒவ்வொன்றும் டன் கணக்கில் மீன்களை அள்ளிச் செல்வார்கள். அதில் மீன் குஞ்சுகளும் அடங்கும். அவ்வாறு இலங்கை கடல் எல்லைக்குள் இருந்து அள்ளிச் செல்லும் போது இலங்கை மீனவர்களின் பெருமதி மிக்க வலைகளை அறுத்தும் களவாடியும் சென்று விடுவதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றார்கள்.
அவங்கள ஒரு கிழமைக்கு விட்டாலே போதும்.
ம்.
நம்ம இதில் இருக்க மீன் வளம் முழுக்க பாறைகள் அது இது இங்கே உள்ள வலைகள் எல்லாம் அள்ளி கட்டின்னு போயிடும்.
போயிடும்.
அவங்களோட பவர் கூடியது.
ம்.
நம்மடாக்கு அப்படி இல்லை தானே.
நம்ம சின்ன போட்டுகளை வச்சு அது மட்டுமல்ல, கடலுக்குள் மீன்களின் இனப்பெருக்கத்திற்காக ஆதாரமாக இருக்கும் பவளப்பாறைகள், கடல் தாவரங்கள் போன்றவற்றை உடைத்தும் அழித்தும் செல்கிறார்கள்.
நம்மட சின்ன போட்டுகள்.
கட்டின தூரத்துக்கு வந்து இந்திய இழுவை படகை வந்து நாசம் செய்து போகிறாங்க. நாங்கள் இதில் இருக்காங்கலாம் சுழியோடிகள். சுழியோடி எங்களுக்கு தான் தெரியும் இந்த இந்திய கடல் அடித்தளம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. கடல் அடித்தளத்தை பார்த்தீங்கன்னா முந்தின காலத்தில் இருபது இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு நான் தொழில் செய்திருக்கேன். முதல் பார்த்தீங்கன்னா அருகு க இந்த கல் க புற்தாவரம் சீக்கிராசனம் புட்டு கடல் தாவரங்கள், கடல் புல்லுகள், கடல் பாறையெல்லாம் நிறைய க பவளப்பாறை நிறைய காணப்படுது. இந்த இந்தியன் ட்ரோலர் இந்த இழுவை படகுகள் வந்த பிறகு அதெல்லாம் அப்படி அழிஞ்சு வெறும் பாலைவனமாக கிடக்கு. வெறும் தண்ணி மட்டும்தான் இருக்குது, தண்ணியும் மணலும் மீன். அதில் பாறைகளோ புட்பூண்டுகளோ கல்லுகளோ ஒன்றுமே எதுவுமே இல்லை. மீன் நம்ம இந்த இனப்பெருக்கமும் எதுவுமே இல்லை.
இந்திய ட்ரோலிங் வந்து அத்துமீறி உள்ள வந்து உள்ள பவளப்பாறைகள்ல இருந்து அவலத்தையும் அடிச்சு நொறுக்கி எங்களை வலையெல்லாம் சேதப்படுத்தி முற்ற முழுதா எங்களுக்கு ஒரு கிழமையில மூணு நாள் அந்த ட்ரோலிங் வந்தா மூணு நாளும் தொழிலுக்கு போக இயலாது. தொழிலுக்கு போனா எங்களை வலை கயிறு எல்லாம் ஃபுல்லா அழிச்சிட்டு போயிடுறாங்க. சிங்கி, இறால், கனவா, அட்டை இவ்வளவும் அவங்க வந்து சூறையாடிட்டு போறாங்க. சும்மா இல்ல சூறையாடிட்டு போறாங்க, களவு எடுத்துட்டு போறாங்க, எங்கிட்ட இருந்து களவு எடுத்துட்டு போறாங்க. சொன்னா இலங்கையில இப்ப வந்து பொருளாதார பிரச்சனை நிறைய இருக்கு. எங்களுக்கு மண்ணெண்ணெய் விலையை விட மீன் விலை குறைய, அப்ப எங்கட பொருளாதாரம் சரியா முற்ற முழுதா பாதிக்கப்பட்டிருக்கு. இந்திய ரோலிங்க ஃபுல்லா நிப்பாட்டிட்டு என்ன மானியம் தராட்டியும் பரவாயில்ல, இந்தியா ரோலிங்க ஃபுல்லா நிப்பாட்டணும். நிப்பாட்டினா தான் நாங்க தொழில் செய்யலாம்.
இந்திய மீனவர்களை பொறுத்தமட்டில் இந்த கடற்தொழில் மூலம் நிறைய பணம் உழைத்து மாடி வீடுகள் கட்டி சொத்துக்கள் சேர்ப்பதுதான். ஆனால் இலங்கை மீனவர்களை பொறுத்தமட்டில் அவர்களுக்கு இந்த கடல் தொழில் அன்றாட உணவு வழங்கும் வாழ்வாதாரம். இதனை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த இந்திய மீனவர்கள் பெரும் முதலாளிகளிடம் வேலை செய்யும் இந்திய மீனவர்கள் அவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக இந்த மன்னார் கடலுக்குள்ளே நுழைகின்றார்கள். நுழைந்து எமது மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பறிக்கும் வகையிலே வலைகளை அறுக்கிறார்கள், பவளப்பாறைகளை உடைக்கிறார்கள். அதனால் மீன் உற்பத்தி பாதிப்படைகிறது. எனவே இவ்வாறான அட்டூழியம் செய்யும், அராஜகம் செய்யும் இந்திய மீனவர்களை உடனடியாக இந்த புதிய அரசாங்கம் தடுக்க வேண்டும். அந்த வகையிலே அவர்களுக்கு எதிராக கடுமையான சட்டங்களை நிறைவேற்ற வேண்டும். அத்துமீறி எமது எல்லைகளுக்குள்ளே நுழையும் பட்சத்தில் அவர்களை நீண்ட காலம் சிறைப்பிடித்து சொந்த நாட்டுக்கு திரும்பாத வகையிலே அவர்களை நாங்கள் சிறைப்பிடித்து அவர்களை கடுமையான தண்டனைகளை கொடுக்கும் பட்சத்திலே அவர்களை நாங்கள் தடுக்கக்கூடியதாக இருக்கும். நான் இந்த நேரத்திலே சொல்கின்றேன், தவறுதலாக நுழையும் வழி திசை மாறி நுழையும் மீனவர்களுக்கு அவ்வாறான தண்டனைகளை கொடுக்கக்கூடாது. ஆனால் வியாபார நோக்கத்திலே எமது மீனவர்களின் வாழ்வு வாழ்வாதாரத்தை அளிக்கும் நோக்கத்திலே நுழைகின்ற இந்திய மீனவர்களுக்கு கடுமையான தண்டனைகளை நிறைவேற்றி எமது மீனவர்களின் இந்த பிரச்சனை, இந்திய மீனவர்களால் வரையினால் ஏற்படும் பிரச்சனைகளை தடுப்பதற்கு இந்த அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து எமது மீனவர்களின் வாழ்க்கையை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
வரும்போதே அவ்வளோ மீனையும் பிடிச்சிடும். பிடிச்சி இங்கே வராது என்ன வராது. அது அந்த அந்த காலம் உள்ள பெரியாக சொல்லுவாங்க, மீன் பிறப்பு வந்து மலையாளம், பிறப்பு வந்து மன்னார்.
இந்திய மீனவர்களின் இந்த தவறான செயல்பாடுகளை தமிழ்நாடு மாநில அரசும் இந்திய மத்திய அரசும் கண்டிக்காமல் இலங்கை மீனவர்களையும் இலங்கை கடற்படையினரையும் குற்றம் சுமத்துகிறார்கள்.
தொடர்ச்சியாக எங்களது எல்லையை தாண்டுகிறீர்கள், கைது நடவடிக்கை நடைபெறுகின்றது. கைது செய்தால் மட்டும் எங்களது கடற்படையும் அரசையும் இங்கிருக்கின்ற மீனவர்களையும் குற்றம் சாட்டுகின்றன. எனவே இந்த செயற்பாடு நிறுத்தப்பட வேண்டும். இல்லையே தொடர்ந்து இவ்வாறான கைதுகளும் தொடர்ந்து நடைபெற வேண்டிய தேவை ஏற்படுகிறது. எமது எமது வளங்களை பாதுகாக்கவும் எமது எல்லையை பாதுகாக்கவும் கடற்படையினர் செய்கின்ற இந்த செயற்பாடு வரவேற்கத்தக்கது. தொடர்ந்து எமது எல்லையை தாண்டும் போது இவ்வாறான கைதுகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்பது எமது வேண்டுகோளாகும்.
இந்திய மீனவர்கள் இன்னும் ஒரு நாட்டின் எல்லைக்குள் அத்துமீறி செல்வதை ஆதரிக்கும் வகையில் கைது செய்யப்படும் மீனவர்களுக்கு நாள் ஒன்றுக்கு ஐநூறு ரூபாய் வழங்குவதாக அறிய முடிகின்றது. தமிழக அரசும் இந்திய மத்திய அரசும் இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி வருவதை தடுக்காவிட்டால் இரண்டு நாட்டு மீனவர்களுக்கும் இடையில் அசம்பாவிதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் மீனவர்கள் தெரிவிக்கின்றார்கள்.
அறுபது வருஷத்துக்கு மேலே இங்கே தான் வராங்க. கேட்டால் அவங்க சொல்லுவாங்க இது எங்கட இடத்துன்றாங்க.
மாட்டாங்க.
ஈரண்டாயா முந்தி வருவாங்க, போட்டில் போய் அடித்து குடிச்சு இது செய்வாங்க.
ம்.
கொஞ்ச நாளைக்கு வர மாட்டான்.
ஆ.
அது பிறகு அதை விட்டுருவாங்க, வருவான். அரசாங்க நடவடிக்கை எடுக்காது.
இந்திய மீனவர்கள் அத்துமீறி இலங்கை கடற்பரப்பிற்குள் வருவதை இன்று கட்டுப்படுத்தாமல் தொடரவிட்டால் இலங்கை மீனவர்கள், குறிப்பாக மன்னார் உட்பட வடபகுதி மீனவர்கள் தங்களது கடல் எல்லையின் சில பகுதிகளை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அதாவது தமிழக கடற்பரப்பினுள் மீன்பாடுகள் இல்லை, சனத்தொகை பெருக்கம் போன்றவற்றை காரணம் காட்டி வழங்கப்பட்ட கச்சதீவை மற்றும் இலங்கையின் அபிவிருத்திக்கு வழங்கப்படும் கடன் தொகைகளை காரணம் காட்டி புரிந்துணர்வு அல்லது விட்டுக்கொடுப்பு அடிப்படையில் இலங்கை கடல் எல்லையில் இந்திய மீனவர்கள் மீன் பிடிப்பதற்கு நிபந்தனை அடிப்படையில் அனுமதிப்பது என்ற நிலைகள் ஏற்படும் அல்லது ஏற்படுத்தப்படும் அபாயம் உள்ளது. இந்த விடயத்தில் இலங்கை மீனவர்கள் மிகவும் அவதானத்தோடு செயற்பட வேண்டும். இந்த பிரச்சனையை நீண்டு செல்ல விடாமல் உடனடியாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை காண்பது நல்லது.
நாங்கள் இவ்வளவு காலமும் நான் சொன்னது வந்து இந்திய இழுவப்படகுகள் வந்து இலங்கை எல்லையை தாண்டாதீங்க. நீங்க தாண்டி போட்டு உங்களுக்கு பிரச்சனை, உங்க தொப்புள் கொடி உறவு அப்படியான சில பிரச்சனைகளை சொல்றதால வந்து எங்களை மனையும் மனமும் வேதனைப்படுது. ஆனா தயவு செய்து எங்களை எல்லைக்குள்ள நீங்க வராதீங்க. நீங்க வந்தீங்கன்னு சொன்னா நாங்களே அவங்கள சொல்லி நாங்க பிடிக்கிறது காரணம் என்னன்னு சொன்னா எங்கட வழக்கு தான், உங்களோட வளங்களை நீங்க பாதுகாங்க, எங்கட வளங்களை நாங்க பாதுகாக்கிறோம்னு கூறிக்கொண்டு இனிமேலும் எங்களை எல்லையை வந்து நீங்க தாண்டி வருமீங்கள பட்சத்துல வந்து எங்களை கடற்படை வந்து உங்களை கைது செய்யும்.
கச்சதீவை இலங்கைக்கு புரிந்துணர்வு அல்லது விட்டுக்கொடுப்பு அடிப்படையில் இந்தியா வழங்கியுள்ளது. அதேபோல் இந்திய மீனவர்கள் மீன்பிடியில் ஈடுபடுவதற்காக இலங்கை கடல் எல்லையில் சில விட்டுக்கொடுப்புகளை செய்ய வேண்டும் அல்லது கச்சதீவை மீண்டும் இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற நிலைமைகள் கூட ஏற்படலாம் அல்லது ஏற்படுத்தப்படலாம். இந்த விடயம் பற்றி பலரும் பலவிதமாக சிந்திக்க வேண்டிய சூழலில் வடபகுதி மீனவர்கள் இருக்கின்றார்கள்.
ரெண்டாயிரத்தி ஆறாம் பதினாறாம் ஆண்டு வந்து ஒரு நான் ரெண்டு லட்சம் ரூபா பெறுமதியான நண்டு வலை, அந்த வலையை கொண்டு அதோட அந்த தொழிலே நாங்கள் கைவிட்டுட்டோம். எங்களோட மனை மனைவி பிள்ளை நகைகள் அடைய வச்சு செய்து போட்டது முதல் வந்து அதோட அந்த தொழிலை கொண்டு இப்போ தொழில் செய்யாமல் இந்த எத்தனை வடை திரும்பி பாருங்கள், இந்த வடகள்லாம் அந்த இழுவ படகுகளெல்லாம் நாசமாக இருக்கிறதால தொழில்கள் க மிக காலையில் தொழிலுக்கு போனால் தொழில் இல்லை தான் வந்து நிற்கிறாங்க. இதை பாருங்க, அவ்வளோ தொழில் இல்லாமல் இதுதான் நிலைமை. இந்த இந்திய இழுவப்படைகளை இந்த இழுவப்படைகள் எப்போ முற்று முழுதாக நிப்பாட்டப்படுதோ அப்போ தான் இந்த மீனவர் வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய மாதிரி உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும்.
ஒவ்வொரு நாளும் இந்திய மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி சிறையில் அடைக்கின்றனர். ஆனால் அத்துமீறி இலங்கை கடல் எல்லைக்குள் வந்து மீன்பிடியில் ஈடுபடும் இந்திய மீனவர்களின் செயற்பாடுகள் குறைந்த பாடில்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது?
அவனுக்கு இந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கம் அள்ளி கொடுக்குது, ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ அள்ளி கொடுக்குது.
ம். ம்.
அவன் அடுத்த போட்டு எடுத்துன்னு இருக்கிறான்.
ம்.
இப்பதான் நேற்றும் பிடிச்சாங்க, முந்தினாத்தும் முடிச்சாங்க தான் கோர்ட்டில் கொண்டே விடுறாங்க அவங்கள.
ம். ம்.
இப்போ இன்னும் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க ராமேஸ்வரத்துல எல்லாம்.
ராமேஸ்வரத்தில் ஆர்ப்பாட்டம் செய்யணும்.
பார்த்தீங்க, மண்டபத்துக்கு அந்த இதுக்குள்ள பந்தல் போட்டு இருக்கிறாங்க, உண்ணாவிரதம் மேற்கொள்றாங்க.
ம்.
அல்லது மாநில அரசின் அனுமதியோடு ஏதோ ஒரு உள்நோக்கத்துடன் எல்லை தாண்டும் இந்திய மீனவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றுதான் என்ன தோன்றுகிறது.
என் பேர் ருஸ்தான்.
புதுக்குடியிருப்புல இருக்கேன். கஷ்டப்பாட்டில் தான் தொழில் செய்கிறேன். இதுதான் வீட்டாக்கிற வயசுல நகையை வச்சு நண்டு வலை எடுத்து வலையெல்லாம் பாய்ச்சிட்டு வந்து இன்றைக்கு போய் வலை பிடி கொண்டு போனால் வலையெல்லாம் இல்லை. இந்தியாவில் அஞ்சு வந்து எல்லா வலையும் இழுத்துக்கிட்டு போயிட்டாங்க. போன முறையும் அப்படிதான் தெற்கால கும்பலா வலை இதுவே வலை இல்லை. நேவிட்ட சொல்ல நேவிக்காரனே அவனை பாதுகாப்பாக அனுப்பி வைக்கிறாங்க. இப்படிலாம் இருந்தால் நாங்கள் எப்படி தொழில் செய்யுது? இதை நம்பி தானே நாங்களும் பொருளை போடுறோம். நாலஞ்சு லட்சம் ரூபா பொருள் அன்றைக்கு இல்லாமல் வந்து நிற்கிறோம் கடல்ல. இதுக்கெல்லாம் யார் நஷ்டம் இருந்தாரு? சொன்னா சொல்லுவாங்க, நீங்க பார்த்துக்கோங்க அப்படி இப்படிங்கிறாங்க.
சில வேளைகளில் ஒரு பக்கம் இந்திய மீனவர்களால் கடல் வளங்கள் அழிக்கப்படுகிறது என்றால், இன்னொரு பக்கம் இலங்கைக்குள் போதை வஸ்துக்கள் கொண்டு வருவதற்கும் இவர்களே காரணமாகவும் இருக்கிறார்கள்.
இப்படி ஒரு கதை ஒன்று வருது ஐயா. அவங்க கூடுதலாக அந்த போதை வஸ்துகள் கொண்டு வர்றது
அதுதான் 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 முற்று முழுதான். அவங்க சின்ன போட்டில் போய் அவங்களோட நம்பருக்கு போய் சாமான்களை ஏற்றின்னு வந்துடுறாங்க.
சாமான்கள் அவங்க டவுலில் கொண்டு வர்றது மாற்றி
அவங்க இடையில வந்து மாற்றி விடுறது,
மீனவர்களின் போர்வையில் சில போதை வஸ்து மாபியாக்களின் கையாட்களும் வருகிறார்கள். இலங்கை கடற்படையினர் தங்களை கைது செய்ய வருவதை கண்டவர்கள் உடனடியாக போதைப் பொருட்களை கடலில் வீசி எறிகிறார்கள்.
இப்போ அவங்க கொண்டு வர்றது நீ இங்கே இலங்கை கடற்படை பிடிக்க போகுதுன்னு தெரிஞ்சோன்னா கடலுக்குள்ளே போட்டுறது.
வீசிடுறாங்க. நம்பர் அடிச்சிருவாங்க, செட்லைட் வச்சிருப்பாங்க, நம்பர் அடிச்சிருவாங்க.
போட்டுட்டு நாங்கள் அடிச்சா அப்படியே எடுக்கலாமா? அதை அப்படியே அப்புறம் எடுக்கலாமா?
அது அப்படியே போய் புறப்படுத்திடுவாங்க. ஓ, தண்ணிக்குள்ள நம்பர் அடிக்கிறோம்.
கடலுக்குள்ள தண்ணிக்குள்ளே விழுந்தா என்னங்க ஐயா? இல்லை அவங்க அப்படி பெக் பண்ணியிருப்பாங்களா தண்ணி போகாத மாதிரி?
ஓ, இல்ல இதுல போட்டா அடிக்காது, இதுல வந்த உடனே கீ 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 என்று அடிக்குது.
ஆ அடிக்கும். அப்போ அதெல்லாம் இருக்குன்னு சொல்லி எடுத்துருவாங்க.
இதான் அந்த சேட்டலைட், இதான் சேட்டலைட்,
ஏங்க இதான் இதான் செட்டிலைட்.
இதான் சேட்டலைட்.
கடற்படையினர் அவர்களை பார்க்காத சந்தர்ப்பத்தில் போதை வஸ்து வியாபாரிகள் போதைப் பொருட்களுடன் இலங்கைக்குள் வந்து அவர்களுடைய வேலையை கனகச்சிதமாக செய்துவிட்டு திரும்புகிறார்கள்.
இதனால திருந்த மாட்டாங்க.
எல்லாரும் தெரிந்த இவங்க பிடிச்சி பிடிச்சி
இவங்க புடிச்சிட்டு ஆக்களை விடுறாங்க, விடக்கூடாது.
ஆ
இது விடுறது பிள்ளை தெரிஞ்சுதான். இப்ப சில பேருக்கு ஆறு மாசம் ஆறு வருஷம்லாம் அடிக்கிறாங்க அந்த ஓனர் மார்க்கு மட்டும்.
ஆ மட்டும் அடிக்கிறாங்களே என்ன?
அப்படி அடிக்கக்கூடாது. அப்ப இந்த ஓனர் இங்கே தொழிற்சேறது இல்லை, தொழிலாளர்கள் தான் தொழிற்சேறது.
ம்
அவங்களுக்கு எல்லாருக்கும் சரியான நடவடிக்கை எடுத்தா தான் துப்புற வராத அளவுக்குண்டா இப்படி சுட்டத்தான் வர மாட்டோம்.
சுட்டா தான் வர மாட்டான்.
வர மற்றபடிக்கு வருவாங்க.
ஆ
நம்ம எல்லாருக்கும் வந்து சாகணுமெண்டு இருக்கு அவங்களுக்கு.
அதுக்கு என்ன செய்யறது?
அதுக்கு ஒன்றும் இனி அரசாங்கம் தான் முடிவெடுக்கணும். இல்லை தானே எங்கட எல்லாம் மீறி வந்தா தப்பு.
அரசாங்கம். ம்
அது
அது போல தானே. ஆ அதே மாதிரி இங்கேருந்து போகிற ஆக்களை பிடிச்சி அவங்க விடுறாங்களா?
விடுறாங்க இல்லையே, அதானே.
விடுறாங்கல்ல என்ன?
நம்மட அகதியா போன போட் என்ஜின் சாமானே தரையில அப்போ நம்மடாக்க அங்கே தொழிலுக்கு போனால் என்னட்டு போடுவான் அவன்.
தேவையில்லை. விடுவான், விட மாட்டான்.
இப்போ பிடிக்கிறது திட்டம் போடுறாங்க, அப்படி பிடிப்போம் உண்டு.
ஆ.
இந்திய மீனவர்களுக்கு கடல் வளம் சார்ந்து ஒரு விழிப்புணர்வு இல்லை என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். அதாவது இந்த கடல் வளத்தை எவ்வாறு பாதுகாப்பது, இந்த கடல் வளத்தை பாதுகாத்து அடுத்த தலைமுறையினருக்கு எவ்வாறு வழங்குவது என்ற ஒரு விழிப்புணர்வு இல்லை. இவர்கள் இவர்கள் வந்து கடலினுள் இருக்கும் அந்த பவள பாறைகளை அடித்து உடைத்து நொறுக்கி செல்வதனால் அங்கு எவ்வாறு அந்த மீனினங்கள் இனப்பெருக்கம் செய்யும் என்பதனை அவர்களுக்கு தெளிவூட்ட வேண்டியது ஒரு கடமை இந்திய தமிழ்நாடு அரசு இருக்கின்றது. அதேபோல் இலங்கை அரசை பொறுத்தவற்றில் இப்ப இவ்வாறு கைது செய்யப்படும் அந்த மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்யாமல் அவர்களுக்குரிய விழிப்புணர்வை ஒரு புனர்வாழ்வு மையமாறி அமைத்து அவர்களுக்கான விழிப்புணர்வை வழங்கி அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்பது இங்குள்ள மீனவர்களின் ஒரு வேண்டுகோளாகவும் இருக்கின்றது.
எனது பேர் முகமது ஆலம். நான் மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்க சமாஜத்தின் செயலாளர். அதேவேளை வடமாகாண கடற்துறை இணையத்தின் செயலாளராகவும் செயற்பட்டு வருகின்றேன். குறிப்பாக இன்றைய தினம் நாங்கள் இந்திய மீனவர் வருகை தொடர்பாக தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். அந்த வகையில் எமது கிராமத்தில் இருக்கின்ற, எமது மாவட்டத்தில் இருக்கின்ற மீனவ கிராமங்களின் அந்த மக்களின் அவல நிலையை கூடுமானவரை நாங்கள் வெளியே கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. குறிப்பாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காலங்களிலும் இந்த இந்திய மீனவர் வருகையின் போது அளிக்கப்படுகின்ற கடல் வளங்கள், அதற்கப்பால் மீன்பிடி உபகரணங்கள் தொடர்பாக தொடர்ச்சியாக மீனவ சங்க தலைவர்கள் என்ற முறையில் நமக்கான முறைப்பாடுகள் அந்த மீனவர் மத்தியிலிருந்து கிடைத்த வண்ணமே இருக்கின்றது. இந்த செயற்பாட்டின் ஊடாகத்தான் நாங்கள் இந்திய மீனவர் வருகையினால் பாதிக்கப்படுகின்ற விடயத்தை தெரிவிக்கின்றோம். குறிப்பாக நாங்கள் மன்னார் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் பதினையாயிரம் மீனவ மீனவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் நம்பி ஐம்பதனாயிரம் மீனவ குடும்பங்கள் இருக்கின்றன. அதே போன்றுதான் வடமாகாணத்தை ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கொண்டால் ஐம்பதனாயிரம் குடும்பங்களும் ரெண்டு லட்சம் மீனவர்களும் மீனவ குடும்பங்களும் இதை நம்பி வாழ்க்கையை நடத்தி வருகின்றார்கள். அதுக்கப்பால் இந்த மீன்பிடியின் ஊடான ஏனைய தொழில் முறைகள், குறிப்பாக அதை விற்பது, வாங்குவது, கொண்டு செல்வது போன்று பலவேறான பலதரப்பட்ட மக்கள் இந்த தொழில்முறையினூடாக தங்களின் வாழ்வாதாரத்தை கொண்டு செல்கின்றார்கள். இது மன்னாரும் வடமாகாணத்தில் உள்ள நிலைமையான பிரச்சனை. ஆனால் இந்திய மீனவர்கள் வருகையால் இந்த பாதிப்பை நாங்கள் எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பது இன்றும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. தொடர்ச்சியாக வருகை அண்மை காலமாக அதிகரித்த வண்ணம் இருக்கின்றன. ஆனால் இந்திய மீனவர்கள் படகு பிடிபடும் போது அங்கு போராட்டங்களை நடத்துகின்றார்கள். இந்திய இலங்கை கடற்படைக்கும் எதிராகவும் தங்களது நாட்டு அரசுக்கு எதிராகவும் அவர்கள் கோரிக்கை விடுத்த வண்ணமே இருக்கின்றார்கள். ஆனால் இதில் மத்திய அரசும் சரி, அங்கிருக்கின்ற மாநில அரசும் இந்த மீனவர்களின் செயற்பாட்டை ஊக்குவிக்கும் முகமாக, அதாவது கைது செய்யப்படுகின்ற மீனவர்கள், அதற்கப்பால் கைது செய்யப்படுகின்ற படங்களுக்கு படகுகளுக்கான இதுவரையும் இருந்த அந்த தொகையை கூட்டி மீனவர்களுக்கு நாளொன்றுக்கு ஐநூறு வீதமும் அங்கிருக்கின்ற குடும்பங்களின் வாழ்வாதாரத்திற்காக, அதே போன்று படகுகளுக்காக ஆறு லட்சமாக இருந்து எட்டு லட்சமாக உயர்த்தி இந்த இந்த வடபகுதி, அதாவது குறிப்பாக இந்தியாவிலிருந்து வர மீனவர்களின் அந்த கைதுக்கின் போது கொடுக்கப்பட வாழ்வாதாரத்தையும் இந்த படகு இழப்பீட்டையும் பார்க்கும்போது இவர்கள் இதை வைத்து ஊக்குவிக்கின்றார்களோ, அதாவது இவ்வாறு ஊக்குவிக்கும் போது அந்த மீனவர்கள் தொடர்ச்சியாக எமது வளங்களுக்காக, எமது கரையை நோக்கி வருவதற்கான வாய்ப்பை அது ஏற்படுத்துகின்றதோ என்று என்ன தோன்றுகின்றது. எனவே நாங்கள் திரும்பவும் கூறுகின்றோம், இந்திய மீனவர்கள் வருகையும் அதே போன்று இந்திய மீனவர்களால் இந்திய மீனவர்களிடம் கைப்பற்ற படகுகளும் தொடர்ந்து கைப்பற்றப்பட்ட வண்ணமாகவும் கைதும் நடவடிக்கை தொடர்ந்து இருக்க வேண்டும். இந்த கடல் வளம் சம்பந்தமாகவும் கடலில் இருக்கின்ற வளங்கள் அழிக்கப்படுவது சம்பந்தமாகவும் அழிக்கப்பட்டால் வரக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாகவும் அந்த மீனவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்ற வேண்டும். அப்படி விழிப்புணர்வு ஏற்றப்பட்டு அவர்கள் செல்லும் போதுதான் மீண்டும் இந்த கடலிலோ அல்லது இந்த வளங்களை அழிப்பதிலோ அவர்களுக்கு ஒரு தயக்க நிலை ஏற்படும். இந்த கைது செய்யப்படுகின்ற மீனவர்கள் விடயத்தில் தமிழக அரசே ஒரு கவனத்தில் எடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் தான் இந்த தொழில் முறைக்காக அனுப்பும் போது அவர்களுக்கான அனுமதியை வழங்குகின்றார்கள். குறிப்பாக இந்திய கரையிலிருந்து ஐந்து மைல் கடலுக்குள் தொழில் செய்ய வேண்டாம், அதே போன்று இரட்டை மடியை பாவிக்க வேண்டாம், அதே போன்று இந்திய எல்லையை தாண்ட வேண்டாம் என்ற அந்த நிபந்தனையோடு தான் அவர்களுக்கு தொழிலுக்கு அனுமதிக்கின்றார்கள். இந்த நிபந்தனையை மீறுகின்றார்கள். நிச்சயமாக இந்த கைதுகள் தொடர்பாக அவர்கள் கைது செய்யப்படும் போது தெரிகிறது இவர் எங்கள் எல்லையை தாண்டுகிறார்கள். எனவே இந்த எல்லையை தாண்டாமல் இருக்க தமிழக அரசு தான் இதற்கு இந்திய அரசு, மத்திய அரசு தங்களது நிலைப்பாட்டில் கொஞ்சம் உறுதியானால் தமிழக மீனவர்கள் இலங்கை கடலுக்குள் போகாமல் இருந்தால் அவர்களின் தண்டனையோ அல்லது பறிமுதல் இல்லாமல் இருக்கின்றானே. எனவே இதை கவனத்தில் எடுத்து அந்த தமிழக அரசும் மத்திய இந்தியில் இருக்கின்ற மத்திய அரசும் இந்த செயற்பாட்டை செய்ய வேண்டும். நாங்கள் இலங்கை அரசுக்கு ஒரு தெளிவான ஒரு பதிலை சொல்கின்றோம். இந்த கைது நடவடிக்கையும் இந்த மீனவர் கைதும் தொடர்ந்து நடைபெற வேண்டும். அவர்களை பராமரிக்கும் விதத்தில் அரசு மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் இதனூடாக விடுக்கிறோம்.
இறுதியாக எல்லை தாண்டும் மீனவர்களுக்கு இந்திய மீனவர்களை பொறுத்தமட்டில் இந்த கடற்தொழில் மூலம் நிறைய பணம் உழைத்து மாடி வீடுகள் கட்டி சொத்துக்கள் சேர்ப்பதுதான். ஆனால் இலங்கை மீனவர்களை பொறுத்தமட்டில் அவர்களுக்கு இந்த கடல் தொழில் அன்றாட உணவு வழங்கும் வாழ்வாதாரம். இதனை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.